Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 5 பிப்ரவரி 2025. துன்பம் வந்துருச்சேன்னு சொல்லிட்டு அதை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. ஒவ்வொரு துன்பத்துக்கும் மத்தியில் தான் நம்மளுடைய வாய்ப்புகள் ஒளிஞ்சிருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா எப்பயுமே வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 7,905 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 63,240 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 7,810 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 95 ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் ஒன்றிற்கு 760 ரூபாய் உயர்ந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 8,688 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 86,880 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 107 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 1,07,000 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் வெள்ளி 106 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை வெள்ளி விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 1 ரூபாய் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு கிலோ ஒன்றிற்கு 1000 ரூபாய் உயர்ந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன். டிசைன் ஆஃப் the டே. இன்றைய ஸ்பெஷல் பவளக்கம்மல். எவ்வளோ டிசைன் கம்மல் வந்தால் கூட பெண்களுக்கு, மங்கையருக்கு எப்படின்னா இந்த பவளம், முத்து, கருப்பு மணி, பிளாக் பீட்ஸு இதெல்லாம் வச்சு பண்ணுறப்போ ஒரு அலாதி பிரியம். ஏன்னா அவங்க வந்து இந்த ரெட் கலரு பட்டு சாரீலாம் போடுறப்போ இந்த மாதிரி பவளக்கம்மல் இருந்துச்சுன்னா சில பேருக்குலாம் ஒரு நீண்ட நாள் கனவுன்னு கூட சொல்லலாம். எங்கடா கிடைக்கும் அப்படின்னு தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா இப்போலாம் இந்த மாதிரி வர்றது வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் வெறும் 6 கிராம்லேயே இந்த மாதிரி பவளம், முத்து, கல், white stone, green stone, white, red இந்த காம்பினேஷனில் எல்லா மாதிரி டிசைனும் நம்ம செய்யலாங்க.